சார் வணக்கம் சார்.
கேண்டீன் கேண்டீன்
சார் வணக்கம். சார் வணக்கம். ஹலோ சார் வணக்கம்.
கேண்டீன்.
ஹலோ.
வணக்கங்க, சொல்லுங்க.
ஆ சார், அந்த தக்ஷின் பாரத் கேண்டீன் செல்லேருந்து நோட்டிஃபிகேஷன் ரெக்யூர்மெண்ட் போட்டிருந்தீங்களா சார்?
சரிங்க.
அந்த ஹவுஸ் கீப்பிங், டிரைவர் இந்த போஸ்டிங்க்கெலாம்
சரிங்க.
ஆவடி, சென்னைலாம் போட்டிருந்துச்சு சார் நோட்டிஃபிகேஷனில்.
என்ன வேணும்னு சொல்லுங்க, ஷார்ட் அண்ட் ஸ்வீட்டாக சொல்லுங்க.
இல்லை சார், அப்ளிகேஷன் நாங்களாக ரெடி பண்ணி அனுப்பிக்கிடலாமா இல்லை?
நீங்க வந்து இங்க வந்து வாங்கிக்கணும். இந்த ஃபோன் நம்பர் இருக்கு இல்லையா, அந்த ஃபோன் நம்பர் எங்க அட்ரஸ்னு கேட்டு நேரில் வந்து வாங்கிக்கணும்.
ஆ சரிங்க சார். ஓகே சார் வணக்கம் சார்.
கேண்டீன் கேண்டீன்
சார் வணக்கம். சார் வணக்கம். ஹலோ சார் வணக்கம்.
கேண்டீன்.
ஹலோ.
வணக்கங்க, சொல்லுங்க.
ஆ சார், அந்த தக்ஷின் பாரத் கேண்டீன் செல்லேருந்து நோட்டிஃபிகேஷன் ரெக்யூர்மெண்ட் போட்டிருந்தீங்களா சார்?
சரிங்க.
அந்த ஹவுஸ் கீப்பிங், டிரைவர் இந்த போஸ்டிங்க்கெலாம்
சரிங்க.
ஆவடி, சென்னைலாம் போட்டிருந்துச்சு சார் நோட்டிஃபிகேஷனில்.
என்ன வேணும்னு சொல்லுங்க, ஷார்ட் அண்ட் ஸ்வீட்டாக சொல்லுங்க.
இல்லை சார், அப்ளிகேஷன் நாங்களாக ரெடி பண்ணி அனுப்பிக்கிடலாமா இல்லை?
நீங்க வந்து இங்க வந்து வாங்கிக்கணும். இந்த ஃபோன் நம்பர் இருக்கு இல்லையா, அந்த ஃபோன் நம்பர் எங்க அட்ரஸ்னு கேட்டு நேரில் வந்து வாங்கிக்கணும்.
ஆ சரிங்க சார். ஓகே சார் வணக்கம் சார்.
கேண்டீன் கேண்டீன்
சார் வணக்கம். சார் வணக்கம். ஹலோ சார் வணக்கம்.
கேண்டீன்.
ஹலோ.
வணக்கங்க, சொல்லுங்க.
ஆ சார், அந்த தக்ஷின் பாரத் கேண்டீன் செல்லேருந்து நோட்டிஃபிகேஷன் ரெக்யூர்மெண்ட் போட்டிருந்தீங்களா சார்?
சரிங்க.
அந்த ஹவுஸ் கீப்பிங், டிரைவர் இந்த போஸ்டிங்க்கெலாம்
சரிங்க.
ஆவடி, சென்னைலாம் போட்டிருந்துச்சு சார் நோட்டிஃபிகேஷனில்.
என்ன வேணும்னு சொல்லுங்க, ஷார்ட் அண்ட் ஸ்வீட்டாக சொல்லுங்க.
இல்லை சார், அப்ளிகேஷன் நாங்களாக ரெடி பண்ணி அனுப்பிக்கிடலாமா இல்லை?
நீங்க வந்து இங்க வந்து வாங்கிக்கணும். இந்த ஃபோன் நம்பர் இருக்கு இல்லையா, அந்த ஃபோன் நம்பர் எங்க அட்ரஸ்னு கேட்டு நேரில் வந்து வாங்கிக்கணும்.
ஆ சரிங்க சார். ஓகே.